வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் தண்ணீர் தோஷம், தண்ணீரில் கண்டம், இது ரெண்டையும் எப்படி கணிக்கணும், எந்த வயது இருக்கிறவங்களுக்கு இந்த இரண்டு விஷயங்களையும் கணித்து பார்ப்பாங்க, வயசுப்படி யாருக்கு என்ன தோஷத்தை கணக்கு செய்யணும். இன்றைய வகுப்பில் இந்த தண்ணீர் தோஷமும் தண்ணீரில் இருக்கக்கூடிய கண்டமும் யாருக்கு இருக்கு, அதற்கான விதிகள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. போன வகுப்பில் என்னுடைய பதிவில் நான் பேசின வார்த்தைகளில் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை கவனிச்சுட்டு நிறைய பேர் எனக்கு மெயில் மூலமாகவும் கமெண்ட்ஸ்லேயும் உங்களுடைய குரல் மாறி இருக்கு, உடம்ப பார்த்துக்கோங்கன்னு சொல்லி எனக்கு மெயில் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம். இன்னும் இந்த குரல் வளம் இன்னும் அந்த சீதோஷ நிலை காரணமாக இன்னும் சரியாக வரவில்லை. நம்ம இருந்தாலும் இன்னைக்கு வகுப்பில் இந்த தண்ணீர் தோஷம், தண்ணீரில் கண்டம் யாருக்கு எந்த வயதில் இதை பார்க்கணும், அதற்கான விதிகள் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். தண்ணீர் தோஷம் அப்படிங்கிறது பிறந்த குழந்தைகளுக்கு ஒரு வயதுக்குள் பார்க்கப்படுகின்ற ஒரு தோஷம்தான் தண்ணீர் தோஷம். அதாவது இந்த பிறந்த குழந்தைகளுக்கு எச்சில் தோஷம், பச்சி தோஷம், தேரை தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தோஷங்களில் இந்த தண்ணீர் தோஷமும் ஒன்று. தண்ணீர் தோஷம்தான் ஒரு குழந்தைக்கு முதல்ல பார்க்கப்படுகின்ற, இந்த ஜாதகத்தை கணித்தவுடன் பார்க்கப்படுகின்ற முதல் தோஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். பிறந்த குழந்தைகளுக்கு ரொம்ப அதிகமான ஒரு பிரச்சனை, மருத்துவ செலவு எதுக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சளி தொந்தரவு காரணமாகத்தான் அதிகமான பிரச்சனைகள் ஏற்படும். அடிக்கடி சளி பிடிக்குது, ரொம்ப குழந்தைக்கு அதனால காய்ச்சல் அடிக்குது, இந்த பிரச்சனைகள் தான் பெற்றோர்களுக்கு அதிகப்படியான ஒரு பிரச்சனை. பிறந்த குழந்தைக்கு ஒரு வயசு ஆற வரைக்கும் நிறைய மருத்துவ செலவுகள் சளி தொந்தரவுக்காகத்தான் ஏற்பட்டிருக்கும். இப்படி இந்த சளி தொந்தரவுகள் யாருக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும்? பிறந்த குழந்தைக்கு ரொம்ப சளி தொந்தரவு. சில குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே நெஞ்சில் ரொம்ப அதிகமாக சளி தொந்தரவு ஏற்பட்டு மூச்சு விட முடியாதபடி இந்த வீசிங் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் பிறந்த குழந்தைகளுக்கு கூட ஏற்படும். இந்த அபாயம் எந்த மாதிரி குழந்தைகளுக்கு ஏற்படும்? அந்த ஜாதகத்துல லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தை பார்த்தீர்கள் என்றால் அந்த குழந்தைக்கு இந்த தண்ணீரில் தோஷம் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். லக்கணத்திற்கு 8ஆம் இடம் நீர் ராசியாக இருக்க வேண்டும். அப்படின்னா எந்த ராசிகள் நீர் ராசிகள்? மீனம், கடகம், விருச்சிகம், இந்த மூன்று ராசிகளும் நீர் ராசிகள். அப்ப இந்த நீர் ராசிகள் 8ஆம் இடமாக ஒரு ஜாதகத்துல வர வேண்டும் என்றால் எந்த லக்கணத்திற்கு வரும்?
12 ராசிகளில் மீனம், கடகம், விருச்சிகம் இந்த 3 ராசிகளும் நீர் ராசிகள். அப்போ எந்த லக்கணத்திற்கு இந்த 3 ராசிகளும் நீர் ராசிக்குரிய 8ஆம் இடமாக வந்து அமையும்? மேஷ லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 8ஆம் இடமாக விருச்சிக ராசி வரும். தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு 8ஆம் இடமாக கடக ராசி நீர் ராசி தத்துவத்தை உடையது. அப்போ தனுசு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு 8ஆம் இடமாக இந்த நீர் ராசிக்குரிய கடகம் வரும். அடுத்தபடியாக சிம்ம லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு மீனம் 8ஆம் இடமாக வரும். மீனமும் நீர் ராசி அப்படிங்கிறதுனால இந்த 3 லக்கணக்காரர்களுக்கு மட்டும்தான் இந்த தண்ணீர் தோஷம் என்பது கணிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் பிறந்த குழந்தைக்கு 1 வயசு ஆற வரைக்கும் தான் இந்த தண்ணீர் தோஷத்தை கணித்து பார்க்க வேண்டும் அப்படின்ற விதியும் இருக்கு. மேஷம், சிம்மம், தனுசு இந்த 3 லக்கணக்காரர்களுக்கு 8ஆம் இடமாக நீர் ராசி வருகிறது. அப்போ எல்லாருக்குமே இந்த தண்ணீரில் கண்டம் என்பது பிறந்த குழந்தையாக இருக்கக்கூடியவங்களுக்கு உண்டான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 8ஆம் இடமான நீர் ராசியில் பாவ கிரகங்களான சூரியன், செவ்வாய், ராகு, கேது மற்றும் சனி இந்த 5 கிரகங்களில் ஏதாவது ஒன்று இந்த நீர் ராசியில் 8ஆம் இடமான இடத்தில் அமர்ந்திருந்தால் மட்டும்தான் பிறந்த குழந்தைக்கு தண்ணீரில் தோஷம் என்பது விதியாகும். இப்படி தண்ணீரில் தோஷம் ஒரு குழந்தைக்கு பிறந்த உடனே இருக்கா அப்படின்னு சொன்னா, அப்போ உங்க குழந்தைக்கு தண்ணீர் தோஷம் இருக்கு, ரொம்ப அதிகப்படியான சளி தொந்தரவுக்கு ஆளாகக்கூடிய ஒரு குழந்தை அப்படிங்கிறத முதல்ல அந்த ஜோசியர் சொல்லிடுவாங்க. இந்த தோஷம் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 1 வயசு வரைக்கும் ரொம்ப அதிகப்படியான சளி தொந்தரவு இருக்கு அப்படிங்கிறத முதல்ல அவங்களுக்கு தெரிஞ்சதுனால, அப்ப சளி தொந்தரவுக்கு ஆளாகாதபடி என்ன விஷயங்களில் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத பெற்றவர்களும் அதை ஏற்று நடந்துப்பாங்க. அதுதான் தண்ணீர் தோஷம். இது பிறந்த குழந்தைக்கு 1 வயசு ஆற வரைக்கும் இந்த தண்ணீர் தோஷத்தின்படி கொஞ்சம் அதிகப்படியான குளிர்ச்சியான பொருட்களையோ இல்லை குளிர்ச்சியான இடங்களுக்கு செல்வதையோ அந்த பெற்றவர்கள் தவிர்த்து விடுவது குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய தண்ணீர் தோஷத்தை போக்கும். தண்ணீர் தோஷம் அப்படிங்கிறது பிறந்த குழந்தைகளுக்கு 1 வயசு வரைக்கும் பார்க்கப்படுகின்ற ஒரு தோஷம். தோஷம் என்பது பாதிப்பினுடைய அளவு குறைவு அப்படிங்கிறது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். இப்போ அதுக்கு அடுத்தபடியாக தண்ணீரில் கண்டம் என்பது என்ன?
தண்ணீரில் கண்டம் என்பது ஒரு ஜாதகருக்கு உயிர் கண்டம், ஆயுளில் மிகப்பெரிய ஒரு கண்டத்தை, மரணத்தை தரக்கூடியதான் இந்த தண்ணீரில் கண்டம். ஒரு ஜாதகருக்கு பிறந்ததிலிருந்து அவருடைய ஆயுள் காலம் முடிகின்ற வரை தண்ணீரில் அவருக்கு மிகப்பெரிய ஒரு அபாயம் இருக்கிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு ஜாதகர் அப்படிங்கிறது தான் தண்ணீரில் கண்டம். இது யாருக்கு, என்ன விதிகள் இருந்தால் உங்களுக்கு தண்ணீரில் கண்டம் இருக்கு அப்படிங்கிற விதியை ஒரு ஜோதிடர் சொல்வார். இப்போ முதல்ல பார்க்க போகிறது கிணற்றில் கண்டம். ஒரு ஜாதகருக்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் சனி சந்திர சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு கிணற்றில் கண்டம். சனி சந்திர சேர்க்கை என்பது புணர்ப்பு தோஷம். சந்நியாச யோகம் அப்படிங்கிறது என்னுடைய பல பதிவுகளின் மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த சனி சந்திர சேர்க்கையானது 8ஆம் இடத்தில் ஒரு ஜாதகருக்கு இருந்தால் அந்த ஜாதகருக்கு கிணற்றில் ஒரு பெரிய கண்டம் இருக்கு அப்படிங்கிறத அந்த ஜாதகர் மட்டும் கிடையாது, அவருடைய உறவினர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள், வில்லங்கம் ஏற்படுகின்ற பொழுது இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர் ஏதாவது விபரீதமான முடிவுகளை எடுக்கக்கூடிய அபாயம் உண்டு. அதுதான் 8ஆம் இடத்தில் சனி சந்திர சேர்க்கை இருக்கின்றவர்கள் தண்ணீரில் கண்டம் இருக்கு அப்படிங்கிறத ஜோதிடர்கள் கூறுவார்கள். அடுத்த விதியாக தண்ணீரில் யாருக்கு கண்டம்? நதி, ஆறு, குளம், ஏரி, குட்டை, கடல் இவற்றில் ஒரு ஜாதகருக்கு கண்டம் இருக்கிறதா? அதான் அந்த தண்ணீரில் கண்டம். லக்கணமோ அல்லது லக்கணத்திற்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்று லக்கணத்தில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா 8ஆம் இடத்தில் இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கை இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த ஜாதகருக்கு தண்ணீரில் கண்டம். 8ஆம் இடத்துல இந்த 4 கிரகங்களுடைய பார்வைப்படுகிறது. எந்த கிரகங்களுமே 8ஆம் இடத்துல இல்லை, சுத்தமாக தான் இருக்கா அப்படின்னு சொன்னாலும் சூரியன், சந்திரன், சனி, செவ்வாய் இந்த 4 கிரகங்களுடைய பார்வை 8ஆம் இடத்தில் பதிந்தாலும் அந்த ஜாதகருக்கு தண்ணீரில் கண்டம். இப்போ நீர் ராசி 8ஆம் இடமாக வருகிறது. அப்போ இந்த மேஷ லக்கணம், சிம்ம லக்கணம், அடுத்ததாக தனுசு லக்கணம், இந்த 3 லக்கணக்காரர்களுக்கு 8ஆம் இடமாக நீர் ராசி வரும். இந்த நீர் ராசியில் சூரியன், செவ்வாய், சனி இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை அல்லது பார்வை ஏன்னா சந்திரன் என்பது தண்ணீரை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனால இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கை அல்லது 3 கிரகங்களுடைய பார்வை 8ஆம் இடமான நீர் ராசிக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த ஜாதகருக்கு தண்ணீரில் அபாயம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நபர் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். தண்ணீரில் கண்டம் இருக்கக்கூடிய நபர்கள் கடல் வழியாகவோ இல்லை ஆறு வழியாகவோ செல்கின்ற பொழுது மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லை சந்தோஷமாக ஒரு கடலை போய் குளிச்சுட்டு வரலாம், இல்லை ஆறு போன்ற இடங்களுக்கு போயிட்டு நண்பர்களுடன் ஒரு பிரயாணமோ இல்லை அங்கே போயிட்டு குளிக்கணும், ஆழம் தெரிந்தாலும் பரவாயில்ல நமக்கு நீச்சல் தெரியும் அப்படின்னு சொன்னாலும் இந்த அமைப்பு இருக்கக்கூடிய ஜாதகர் கண்டிப்பாக எச்சரிக்கையாக இந்த விஷயங்களை அவர் தவிர்ப்பது அவருக்கு ஆயுள் கண்டத்தை தராது. அடுத்த விதி ரொம்ப எளிமையான விதி, பார்த்த உடனே தெரிஞ்சுக்க முடியும். லக்கணத்திற்கு 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்துல சந்திரன் மட்டும் தனித்து ஒரு ஜாதகருக்கு இருந்தால், சந்திரன் எந்த கிரகங்களுடன் சேரல, சுப கிரகத்தினுடைய பார்வை சந்திரனுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனுக்கு கிடைக்கவில்லை என்றால் அந்த ஜாதகருக்கு தண்ணீரில் கண்டம். அப்போ ஆயுள் கண்டத்தை தரக்கூடிய விஷயம் தண்ணீரில் அந்த ஜாதகருக்கு இருக்கு அப்படிங்கிறத பார்த்த உடனே தெரிஞ்சுக்க முடியும். வளர்பிறை சந்திரனாக ஒருத்தருக்கு இருக்கு, அதாவது வளர்பிறையில் பிறந்த ஒரு ஜாதகர் அப்படின்னு சொன்னா இந்த கண்டம் என்பது அவருக்கு தவிர்க்கப்படலாம். அவருக்கு ஒரு கண்டம் இருக்கும், சின்ன வயசே தண்ணியில் ஏதாவது விழுந்திருப்பாரு, தவறி விழுந்திருப்பாரு, யாராவது வந்து காப்பாத்திருப்பாங்க. 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்தில் சந்திரனுடன் சுக்கிரன் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் இருந்தா அவங்களுக்கு மிகப்பெரிய கண்டம் தண்ணீரில் இருக்கு. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ஒரு ஜாதகர். ஏன்னா சந்திரனும் சுக்கிரனும் நீர் ராசிக்குரிய கிரகங்கள். இந்த இரண்டு கிரகங்களுமே சேர்ந்து 8ஆம் இடத்தில் ஒரு ஜாதகருக்கு இருக்கு. வளர்பிறை சந்திரனாகவே இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தண்ணீரில் மூழ்கக்கூடிய அபாயம் என்பது அதிகப்படியாக இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தண்ணீரில் ஒருத்தருக்கு கண்டம் இருக்கு அப்படின்றப்போ எப்போ இந்த கண்டமானது ஒரு ஜாதகருக்கு வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கணத்திற்கு மாரகத்தை தரக்கூடிய மாரகாதிபதியுடைய தசா அல்லது பாதகாதிபதியுடைய தசா, இந்த இரண்டு தசாவில் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய பிரச்சனை என்பது ஏற்படக்கூடிய அபாயம் என்பது உண்டு.
இன்றைய வகுப்பில் எப்படி தண்ணீர் தோஷம், தண்ணீர் கண்டத்தை கணிக்க வேண்டிய விதிகள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எந்த வயதில் இருக்கவங்களுக்கு இந்த தோஷங்களை நம்ம கணித்து பார்க்க வேண்டும். தண்ணீரில் கண்டம் என்பது ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படிங்கிற கணிப்பை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகரை தண்ணீரில் பிரயாணம் செய்வதற்கோ இல்லை வெளியிடங்களுக்கு ஒரு கண்டம் விட்டு கண்டம் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் வருகின்ற பொழுது அவருக்கு மாரக தசா நடக்குதா இல்லை பாதகாதிபதியினுடைய தசா நடக்குதா அப்படின்னு சொல்லி பாருங்க. 8ஆம் இடமான ஆயுள் ஸ்தானத்திற்குரிய தசா நடக்குதான்னு பார்க்க வேண்டாம். மாரகாதிபதி மற்றும் பாதகாதிபதியுடைய தசா நடக்கின்ற பொழுதுதான் அந்த ஜாதகருக்கு கண்டம் என்பது ஏற்படும். லக்கணப்படி ஒரு ஜாதகருக்கு மாரகாதிபதியினுடைய தசா எப்போ நடக்குது, பாதகாதிபதியினுடைய தசா எப்போ நடக்குது, இந்த இரண்டு விஷயங்களையும் நீங்கள் பார்த்து வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட காலங்களில் அந்த ஜாதகருக்கு தண்ணீர் கண்டம் இருப்பதை நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு இந்த விஷயங்களை நீங்கள் தவிர்த்து விடலாம். மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.